அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Siddha மருத்துவர் சாலை ஜெயகல்பனா. பெண்களுடைய உடல் நலம், கருப்பை நலம், பெண்களுடைய அதை விட ஒரு படி மேலே போய் மனநலம், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், மன அழுத்தம், கடுமையான இறுக்கம், சோர்வு, சோகம், இது அத்தனையும் வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சாதாரண பொருள் நம்ம வீட்டில் வச்சிருக்கிறது தான் வெள்ளைப்பூண்டு. இந்த பூண்டு ஒன்று வச்சுட்டு பெண்கள் சார்ந்த, பெண்களோட மனநலம் சார்ந்த எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிக்கலாம். பர்டிகுலரா டிப்ரெஷன், மன அழுத்தம், டிப்ரெஸ் ஆயிரேன், ஓவர் ஈட்டிங், அதிகப்படியான உணவு எடுத்துக்கிறது, மன அழுத்தம் அதிகமாகி வீட்டில் எல்லாத்தையும் கத்துறது, எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறது, மன அழுத்தம் அதிகமாயிருச்சு, இந்த மாதம் பீரியட்ஸ் வரல, ரொம்ப கடுமையான மன அழுத்தம் இருக்கு, 2-3 மாதங்களாக மாதவிடாய் வரல, இப்படியான எல்லா கண்டிஷன்ஸ்லையும் நமக்கு பேருதவியா இருக்கக்கூடியது வெள்ளைப்பூண்டு. அதே போல வெள்ளைப்பூண்டு அதனோடு சேர்த்து கருப்பட்டி வெள்ளைப்பூண்டு, இந்த ரெண்டே ரெண்டு காம்பினேஷன் நல்லெண்ணெயோடு சேர்த்து இந்த கருப்பட்டி வெள்ளைப்பூண்டு ரெண்டையுமே அரைச்சு குலோப்ஜாமுன் நம்ம எப்படி சர்க்கரை பாகுல போடுவோமோ அதே போல நல்ல செக்கு நல்லெண்ணெய்க்குள்ள இந்த பூண்டும் கருப்பட்டியும் சேர்த்து அரைத்து நல்லா திக்கா, பூண்டு சேர்த்தோம்னா ஒரு பிசு பிசு போட திக்கான உருண்டையா வந்துடும். கருப்பட்டியும் பூண்டும் சேர்ந்த அந்த காம்பினேஷனை குலோப் ஜாமுன் மாதிரி பெரிய உருண்டை இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸ் உருண்டையாக உருட்டி அதை நல்லெண்ணெயில் போட்டு ஊற வைத்து கருவுற்ற நாளில் இதை ஊற வச்சு 3வது மாதத்தில் ஆரம்பித்து குழந்தை பிறந்து, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா பாலூட்டும் காலம் முழுக்க முழுக்க இந்த காம்பினேஷன் எடுத்துட்டா ஹோல் கருவுற்ற காலகட்டம் முழுக்க முழுக்க இது வந்து கருப்பை நலத்திற்கு அப்படி ஒரு அற்புதமான ஒரு அருமருந்து இந்த வெள்ளை பூண்டு. இது கருவுற்ற காலத்துல எடுக்கிறது மட்டும் இல்லை, இந்த பூண்டை வந்து நாம எந்த விதத்திலையும் ஒரு பூண்டு ஊறுகாயா கூட இருக்கலாம். கடுமையான மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க, ஓவர் ஈட்டிங் இருக்கு, கொலஸ்ட்ரால் லெவல் ஜாஸ்தியா இருக்கு, PCOD பிரச்சனை இருக்கு, இவ்வளோ பிரச்சனை இருக்கு, பூண்டை எதுவுமே பெருசா எதுவுமே பண்ண வேண்டாம், எண்ணெயெல்லாம் தேவையில்லை, வெறும் பூண்டை இரும்பு கடாயில போட்டு நல்லா வறுத்துறது, தோலோட பல் பல்லாக பீத்து தோலோட வறுத்துறது. தோல் நல்லா கருகிரும். கருகுனோடனே உள்ள எடுத்து அந்த பூண்டை சாப்பிட்டு போட்டோம்னா நல்லா வெந்திருக்கும். மிஞ்சி போனால் உங்களோட உடல் தன்மையை பொறுத்து பித்த உடம்புனா 2 பூண்டுக்கு மேலே தாங்காது, ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக ட்ராக் முழுக்க புண்ணாயிரும். வாத உடம்புனா ஒரு 5லேருந்து 7 பல் பூண்டு எடுத்துக்கலாம். நல்ல கப உடம்பு அப்படின்னா சாதாரணமாக 10லிருந்து 15 பல் பூண்டை சாயங்காலம் சாயங்காலம் ஸ்நாக்ஸ் மாதிரி நல்லா பூண்டு எடுத்து நல்லா அந்த வறுத்த பூண்டு எடுத்து மென்று சாப்பிட்டு அது ஏதேனும் வயிற்றெரிச்சல், நெஞ்செரிச்சலை உருவாக்கினா ஒரு சிப்பு கொஞ்சம் மட்டும், ஒரு மடக்கு மட்டும் பால், ஒரு மிடறு மட்டும் கொஞ்சம் மட்டும் பால், பசும்பால் எடுத்துக்கிட்டோம்னா இந்த பூண்டை போல மன அழுத்தத்தை விட்டு ஒருத்தரை சரி பண்றதுக்கு பெண்களுக்கான ஒரு அருமருந்து எதுவுமே கிடையாது. அப்படி வந்து எவ்வளோ பெரிய எவ்வளோ டிப்ரெஷன், எப்பவுமே என் பொண்ணு டிப்ரெஷன்ல இருக்கா, தைராய்டு இருக்கு, PCOD இருக்கு, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கு, அவளை டிப்ரெஷனை விட்டு வெளியே எடுக்க முடியல, ரொம்ப மன அழுத்தத்துல கண்டபடி ஓவர் ஈட்டிங், அதிகமான உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஹேபிட் வந்துருச்சு. பூண்டை இன்சர்ட் பண்ணி விட்டீங்கன்னா படிப்படியா அந்த ஓவர் ஈட்டிங் மாறும், டிப்ரெஷன் மாறும், மன அழுத்தம் மாறும், அதிகமான எடை அதிகமா இருக்கிறது மாறும். ஏன்னா பூண்டுல இருக்கக்கூடியது கந்தகச்சத்து. பெண்களுக்கு கருப்பை நலத்துக்கு தேவையானது இந்த கந்தகச்சத்து.